வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை இன்னைக்கு எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்கு, மேலும் இந்த வாரத்திலேயாவது அட்லீஸ்ட் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 140 ரூபாயாக காணப்பட்டது. மீண்டும் நம்மளுக்கு வந்து 1 கிராம் விலையிலும் சரி, அதே போல் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நீடிக்கிற காரணத்தால் 1 கிராம் மீண்டும் 140ஆகவும் 10 கிராம் 1400 ரூபாவும் 1 கிலோ 1,40,000 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இதுவும் இன்று 1 கிராம் விலையிலும் அதே போல் சவரன் விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக காணப்படுகிறது. இந்த விலை மாற்றத்தின் காரணமாக 1 கிராம் 24 கிராம் தங்கத்தின் விலையானது 11,073ஆகவும் 8 கிராம் 88,584ஆகவும் 10 கிராமின் விலையானது 1,11,730 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இதே வேளையில் நீங்கள் மீண்டும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 தங்கத்தின் விலையானது இன்று 1 கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் தொடர்ந்து விலை மாற்றமின்றி காணப்படவும் காரணத்தால் 1 கிராம் மீண்டும் 10,150ஆகவும் 8 கிராம் 81,200ஆகவும் 10 கிராமின் விலையானது நமக்கு 1,01,500 ரூபாயாக காணப்படுகிறது. 8 கிராமின் விலையானது மேற்கொண்டு நம்மளுக்கு 81,200இல் காணப்படுவது. மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் 1500, சரிவு என்று பார்க்கும் பொழுது 2000, 2500 வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக இந்திய அமெரிக்க பங்குச் சந்தைகள் மீண்டும் ஏற்றத்திற்கு திரும்பிவிட்டன. இது ஒரு வாய்ப்பை தருவதற்கான காரணங்களாக பார்க்கப்படுகிறது.